Good evening guys. ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது விறுவிறுன்னு நல்லா மீன் மாட்டுச்சு. அந்த ஆர்வத்தில் கேமரா வந்து டைம் லேப்ஸில் இருந்துச்சுங்கிறத நான் கவனிக்கலை. அதனால் எல்லா வீடியோவும் நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அதை என்னால் ஸ்லோ பண்ண முடியல. ஸ்லோ பண்ணால் ஃப்ரேம் ஃப்ரேமாக வருது. ஸோ அதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக தான் ஓடிட்டுருக்கு. எல்லா மீனும் நல்லா ஒரு ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ பக்கம் இருந்துச்சு. அதுவும் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்துலேயே டக்கு டக்கு டக்குன்னு மூணு மீன் அடிச்சிடுச்சு. ஸோ அதனால தான் அந்த டைம் லேப்ஸ் நான் சரியாக கவனிக்கவே இல்லை. பாருங்களேன், போட்டு ரெண்டு தடவை தான் போட்டு ரிட்ரீவ் பண்ணுவேன், டக்கு டக்குன்னு அடிச்சிடும். இதை எடுத்து அழகாக நான் வச்சு ஃபோட்டோ எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக முடியல, வீடியோவே சொதப்பிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எதுவும் வாய்ஸ் கொடுக்காம அப்படி உள்ளதே போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கண்டினியூவாக பாருங்கள். நம்ம அதே மாதிரி அந்த விரால் மீன் பிடிக்கிறத வந்து வீட்டுக்கெலாம் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல, சேல்ஸுக்கு தான் நான் கொடுக்குறேன். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் பர் கிலோ. உயிரோடு தான் கொடுப்பேன், செத்தது சா சேல்ஸுக்கு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பிரியாணி காட்டு நம்ம நம்பர் உங்களுக்கு தெரியும் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும், பெரம்பலூரில் இருக்கவங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், டெலிவரி பண்ணுறேன். இப்போ நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணியே நாங்கள் கொடுக்குறோம். ஒரு கிலோ கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் வேணுன்னா கூட. அதே மாதிரி வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. Thank you.
இன்னொரு பெரிய மீன், நல்ல சைஸு. ஆக்சுவலாக இன்னும் எடுக்கவே இல்லை, இருங்க வரேன். வாங்க இங்கே வாங்க வாங்க. நல்லா முள்ளுக்குள்ளேருந்து மாட்டி வந்தீங்க வெளியே. பேட்ரி இல்லாதனால உங்கள் வீடியோ மிஸ் ஆகிடுச்சு.
கொஞ்சம் அமைதியாக, கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவ்வளோதான். இல்லையே, ஒன்றும் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். ம், நல்லா விரட்டி விரட்டி கடிச்சிங்க. ஆ, எங்கடா முள்? ஏய், இதுவும் போயிடுச்சாடா. முள்ளை உடச்சிட்டே போயிடுச்சுடா இது. ஐயோ பாவம், முள்ளைனா எடுத்து விடணும் நம்ம. ஆ சாரி, உனக்கு ரொம்ப காயமாயிருக்கும், மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன உடஞ்சிச்சு? இந்த அலிகேட்டர்லாம் சுற்றும்ல, அது மாதிரி சுற்றி இங்கே பாருங்க, செவிலில் உடச்சி பிடிச்சிங்க. இந்த மாதிரி எங்கேயா வளைஞ்சு பார்த்துருக்கீங்களா? இது வளைஞ்சு பார்த்துருக்கீங்களா? எல்லாத்தையும் வளைச்சி உடச்சி பிடிச்சி ஃப்ராக் அக்கா அக்கா போயிடுச்சு. ம், இப்படிலாம் உடஞ்சி போனால் நான் என்ன பண்ணுறது?